மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்தியாவின் இதயமே கிராமம்தான் என்று மகாத்மா காந்தியடிகள் சொல்லியிருக்கிறார். அந்த அடிப்படையில் the rural roads connectivity is a key component of the rural development என்பதையும் வலியுறுத்தி இருக்கிறார். இந்த ஒரு நாடு முன்னேறுகிறது என்றால் குறிப்பாக கிராமப்புறங்களில் உள்ள இணைப்பு சாலைகளை உறுதிப்படுத்த வேண்டும் என்று பல அறிஞர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இன்று கிராமங்களின் ஆன்மாவாக இருக்கின்ற நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மனசாட்சியாக விளங்கி கொண்டு எல்லா கிராமங்களுக்கான அடிப்படை வசதிகளை தொடர்ந்து 3 ஆண்டுகளாக செய்து வருகிறார். அதோடைய முத்தாய்ப்பாகத்தான் இன்று பல கோடிகளை ஒதுக்கி பாலங்களை அமைத்து கிராமங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அர்ப்பணிப்பை இங்கு அறிவித்திருக்கிறார்கள். Congress பேரியக்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கே சட்டமன்ற உறுப்பினர்கள் சொன்னதைப் போல சட்டமன்ற உறுப்பினருடைய பரிந்துரையின் பேரில் இந்த பணிகளை மேற்கொண்டால் நலமாக இருக்கும் என்று கருதுகிறோம். 2 தினங்களுக்கு முன்பு கூட செயலாளரை அணுகி நாங்கள் பேசியிருக்கும் பொழுது எல்லா சாலைகளிலும் நெடுஞ்சாலைகள் மட்டும்தான் கனரக வாகனங்கள் அங்கே போகின்றன. திருப்பெரும்புதூர் தொகுதியில் மட்டும்தான் கிராமங்களுக்குள்ளே கனரக வாகனங்கள் போகின்றன. காரணம் என்னவென்றால் எங்கு பார்த்தாலும் தொழிற்சாலைகள் நிறைந்த பகுதியாக இருக்கின்றது. ஆகவே அதற்கு சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும் என்று நான் கோரிக்கை வைத்திருக்கிறேன். வனத்துறை சாலைகளையும் இதில் இணைக்க முடியுமா என்று நாம் பரிசீலிக்க வேண்டும். மீண்டும் ஒரு முறை சொல்வதெல்லாம், இந்தியாவின் நிகருக்கு நிகரான முதலமைச்சராக இருக்கின்ற நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்டங்களை கொடுப்பதன் மூலமாக கிராமங்களில மிகப்பெரிய எழுச்சியும் ஏற்றமும் ஏறப்போகிறது, பெறப்போகிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதே போன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் நிதி 5 கோடி தருகிறோம். ஊரக வளர்ச்சி துறையில் இருக்கின்ற இந்த பணிகளை அதோடு சேர்த்து 3 கோடி
3, 5 கோரிக்கைகள் தான் இருக்கு.
சட்டமன்ற உறுப்பினருடைய நிதியையும் உயர்த்தி தருமாறு இங்கே சட்டமன்ற உறுப்பினர்கள் சார்பாக இந்த அவையில முன்வைக்க கடமைப்பட்டிருக்கேன். மீண்டும் ஒரு முறை மனமார்ந்த நன்றியை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு Congress பேரியக்கத்தின் சார்பாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.